ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் சம்சுதீன் கிச்சன் பிளேலிஸ்ட். இன்னைக்கு நம்ம சம்சுதீன் கிச்சன்ல பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச கீரை மசியல். இதை எப்படி புளிச்ச கீரையை கடையிறது, எப்படி கடைஞ்சு மசியல் செய்யறது எப்படி, அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். புளி போடாமலே இந்த புளிச்ச கீரையை கடைய போறோம், எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு தேவையானது எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம், தக்காளி கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் அதோட சேர்த்து மல்லி இலையும் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, காஞ்ச மிளகா அதோட சேர்த்து கொஞ்சமா பூடு, ஒரு பல்லு பூடு எடுத்து வச்சிருக்கேன். அதாவது ஒரு கூடு பூடு தனித்தனி பல்லா எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதுல எண்ணெயை விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பூண்டையும் நம்ம நறுக்கி வச்சிருந்த காஞ்ச வத்தலையும், பொதுவா வத்தல்னு சொல்றீங்களே என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எங்க ஊர்ல அதை வத்தல் தாங்க சொல்லுவோம். உங்க ஊர்ல அதை காஞ்ச மிளகாய்னு சொல்லுவீங்களா? அப்படியே எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்ப வெங்காயத்தை நம்ம போட போறோம். நான் ஆல்ரெடி வேற ஒண்ணுக்கு கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் இப்போ கொஞ்சம் இருந்ததுனால இதுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். என்னடா வெங்காயத்தை ஒரு தினுசா வெட்டியிருக்கியேன்னு பார்க்க வேணாம். நீங்க ஒண்ணும் பாதியமா கூட போடலாம். ஏன்னா நம்ம மிக்சியில அரைக்க போறோம், அதற்காகத்தான் இப்ப நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். அதனால நீங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம். இப்போ வந்து புளிச்ச கீரையில புளி அதிகமா இருக்கு, நிறைய பேருக்கு புளிப்பு ஒத்துக்காது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க செய்ய வேணாம். புளிச்ச கீரையில தான் நீங்க கடையணுமான்னு கேட்டீங்கன்னா, புளிச்ச கீரையில செய்யும் பொழுது நம்ம புளி ஊத்த மாட்டோம். ஆனா மற்ற கீரைகள்ல அரைக்கீரை, சிறுகீரை, ரொம்ப முக்கியம் பொன்னாங்கண்ணி கீரையில செஞ்சா ரொம்ப ருசியா இருக்கும். உங்க விருப்பம். இப்ப பாருங்க, பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதோட சேர்த்து மல்லி தழையும் போடுறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்படி நல்லா வதக்கிக்கங்க. ரொம்ப நிறைய வதக்கணும் பொரியணும் அப்படிலாம் இல்லை. வெங்காயத்தினுடைய கலர் வந்துட்டு சற்று மாறணும், அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணும் இல்லை. இப்ப பாருங்க, நம்ம தக்காளி எடுத்து போட்டாச்சு. தக்காளி எந்த அளவுக்கு போடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பொதுவா வந்துட்டு நான் 2 கிட்ட கீரை போட்டிருக்கேன், அதற்கே நான் 2 தான் தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயம் கேட்டீங்கன்னா நல்ல பெரிய வெங்காயமா ஒண்ணு போட்டுக்கிட்டாலே போதுமானது. சிறிது உப்பும் சீரகத்தையும் நான் போட்டிருக்கேன். சீரக பொடி போடலாமான்னு கேட்டா ராவா போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ சீரகமாகவே போடுங்க, நல்லா வதக்கி விடுங்க. சீரகம் போட்டு வதக்கி விடும்போது நல்ல ஸ்மெல் வரும். சீரகம் ரொம்பவே நல்லதுங்க. சீரகத்துக்கு ஏன் அப்படி பேர் வச்சிருக்காங்கன்னா, நம்ம உடம்ப சீரா ஆக்கக்கூடிய, நம்மளுடைய அகத்தை சீராக்கக்கூடியதுனாலதான் சீரகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த அளவுக்கு நல்லது. கொஞ்சமா இப்ப நம்ம டர்மரிக் போடுறோம், டர்மரிக் பவுடர். இது கூட எங்க வீட்டுல நாங்க அரைச்சி எடுத்த டர்மரிக் பவுடர் தான். முழு மஞ்சளை வாங்கி வீட்லயே நாங்க அரைச்சி அதை வந்து தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஸோ பாக்கெட்டில் வாங்காதீங்க. இப்போ பாருங்க, நம்ம கழுவி வச்சிருக்கிற புளிச்சக்கீரையை ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ ஒரு கட்டை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போக போக மறுக்கட்டையும் கொஞ்சம் வதக்க வதக்க நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அது சுண்டி வந்துடும். கீரையுடைய இலைய சாப்பிட்டாலுமே புளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி புளிப்பா இருக்குதுன்னு யோசிச்சேன். பட் செஞ்சு பார்த்ததுக்கு பிறகு வேற லெவல்ல இருந்தது. நாங்கள் வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணியா இருக்கட்டும், அரைக்கீரையா இருக்கட்டும், அதில் தான் நாங்கள் வந்துட்டு புளியை போட்டு இந்த மாதிரி கடைவோம். ஆனால் உண்மையிலே புளிச்சக்கீரையுடைய டேஸ்ட்டுக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியாது, ரெண்டுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். பட் உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். நான் இந்த முறை வந்துட்டு புளிச்சக்கீரையை போட்டு நான் வந்துட்டு கிண்டுறேன். இன்னொரு முறை சாதா கீரையில நம்ம புளி ஊற்றி கிண்டுனா எப்படி பண்ணணுங்கிறதுக்கும் ஒரு வீடியோ பின்னாடி காலகட்டத்தில் மக்கள் விரும்பினா போட்டு விடலாம். இப்போ கீரையை நான் வந்துட்டு வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா அது சுண்டி போயிடுது. அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற கீரையை எடுத்து போடுறோம். இப்படி தாங்க ஆயிடுது. கடைசியில நல்லா வந்து பாத்தீங்கன்னா இப்படி கட்டியா ஆயிடும். அவ்வளவுதான். இலையெல்லாம் நல்லா மசிஞ்சிருது. இங்க பார்த்தாலே உங்களுக்கு நல்லா அற்புதமாவே கண்ணுக்கே தெரியுது பாருங்க. அவ்வளவுதான். இதற்கு பிறகு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா இலையெல்லாம் மசிஞ்சாலும் கூட தக்காளி அதுக்கப்புறம் பூண்டுலாம் போட்டோம், வெங்காயம்லாம் போட்டோம், அதெல்லாம் நல்லா வெந்துச்சான்னு தெரியலல்ல. அதனால கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளவுதானா, இதுல வேற ஏதாவது போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா புதினா இருந்தா கொஞ்சம் போட்டுக்கோங்க. பட் புதினா வந்துட்டு மணத்தை கொஞ்சம் மாத்தும், வித்தியாசமான மணமா இருக்கும். உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா ஓகே. ஆனா புதினாலாம் ரொம்ப நல்லது. என்ன கேட்டீங்கன்னா மல்லியை விட புதினா சால சிறந்தது. உடம்ப வந்துட்டு சுறுசுறுப்பா வச்சுக்கும். ரத்தத்துல இருக்கிற நிறைய விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு கேட்டீங்கன்னா புத்துணர்ச்சிக்கு, புதினானாலே புத்துணர்ச்சின்னு சொல்லலாம். அது போக வந்து பாத்தீங்கன்னா புதினால இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ பலன்கள் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டிவிடும். அது மட்டும் இல்ல, நோய் நொடி இல்லாமல் வாழ்றதுக்கு இந்த சளி காய்ச்சலை கூட இறக்கி விடும். ஸோ புதினா இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. பட் நான் இதுல போடலை. காரணம் என்ன அப்படின்னா புதினா போட்டோம்னா இப்போ அதனுடைய டேஸ்ட் கொஞ்சம் சற்று மாறிடுங்கிறதுனால. அவ்வளவுதான். இப்போ நம்ம இறக்கி வச்சிருக்கிறோம். லைட்டா வந்துட்டு நம்ம காத்துல வச்சதுனால நல்லா வந்துட்டு ஆறி வந்துருச்சு. அவ்வளவுதான். இப்ப நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளவு வலிய வலிய அரைக்கணும்னு ஆசைப்படாதீங்க, தெரிச்சிட போது. நமக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதனால ப்ராப்ளம் இல்லை. இப்ப பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்திருக்கோம். இதை அப்படியே விட்டுற போறதுல மறுபடியும் ஒரு கடாய் எடுத்திருக்கோம். என்னப்பா முதல்ல இருந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, இப்ப முதல்ல இருந்துதான். இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொஞ்சம் சிறிது எண்ணெய் விட்டுக்கலாம். இதைத்தான் நம்ம தாளிக்க போறோம். எப்பவுமே கடைசியில நம்ம தாளிப்போம் இல்லையா, பருப்புக்கு தாளிச்ச மாதிரி, மீனுக்கு தாளிச்ச மாதிரி. இப்போ வந்துட்டு இந்த மசியலுக்கு நம்ம இப்ப தாளிக்க போறோம். இப்ப பாருங்க, இப்ப என்ன செஞ்சிருக்கேன்னா கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கிறேன். உளுந்தம் பருப்பு லைட்டா வந்துட்டு பொன்னிறம் ஆகட்டும். அதுக்கப்புறம் பாருங்க கடுகு போடுறேன். சரிங்களா, கடுகை போட்டுக்கிறேன். இப்ப நம்ம தாளிக்க போறோங்கிறதுக்காகவே கடுகு ரொம்பவே அவசியம். கடுகு இல்லாம தாளிப்பு நல்லா இருக்காது, பாத்துக்குங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டேன். லைட்டாக வதக்கி விட்ட உடனேயே நம்ம அரைச்சி எடுத்திருக்கிற கலவையை இப்போ பயன்படுத்த போகிறோம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. பார்க்கும் போதே உங்களுக்கே அள்ளி சாப்பிடணும் போல இருக்கும். சுடு சோத்துக்கு இதை சாப்பிட்டீங்கன்னா கூடவே வந்துட்டு அப்பளத்தை பொரிச்சு வச்சு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். உப்பு தேவைக்கேற்ற அளவு தான். தயவு செஞ்சு வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பாய்.